Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா டிவி ஆன் பண்ணி செட்டாப் பாக்ஸ் ஆன் பண்ணுறதுக்கு ரெண்டு ரிமோட்டை யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிவியை வந்து செட்டாப் பாக்ஸ் ரிமோட்டை வச்சு ஆன் பண்ண வைக்க முடியும். அதேமாதிரி வால்யூம் கூட்டி குறைக்க வைக்க முடியும். அதோட வீடியோ தான் நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம S C V H D set top box remote இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டிவியோட கண்ட்ரோலுக்காண்டியே இந்த அஞ்சு கீ கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து செட்டிங் பண்ணக்கூடிய கீ, இது வந்து டிவி இன்புட்டு, இதை இல்லைனா சோர்ஸ் அப்படிங்களாம். இது பார்த்திங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் மைனஸ் ப்ளஸ், அதே மாதிரி இது பவர் கண்ட்ரோல். அதே மாதிரி இந்த இது டிவி ரிமோட். இப்போ இந்த ரிமோட் தேவையில்லை, இந்த ரிமோட்டை மட்டும் வச்சு நம்ம டிவியோட ஃபங்க்ஷனை ஒர்க் பண்ண வைக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு இதுக்கு தனியாக பேட்ரி போடணும், இதுக்கு தனியாக பேட்ரி போடணும்னு அவசியம் இல்லை. இது நம்ம செட்டாப் பாக்ஸ் ரிமோட்டை மட்டும் வச்சுக்கிட்டாலே போதும். எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு ரிமோட்டையும் ஐ கான்டாக்ட், அதாவது இந்த ஐஆர் சென்சார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஐஆர் சென்சார் வந்து இந்த ஐஆர் சென்சார் ரெண்டுமே டைரக்ட் கான்டாக்டில் இருக்கணும். அப்போ தான் இதுக்குள்ளே கம்யூனிகேஷன் பண்ணி ப்ரோக்ராமிங் உள்ளே நடக்கும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிங்கன்னா, இந்த செட்டுங்கிற கீயை வந்து கண்டினியூஸ் ப்ரெஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு பிளிங்காகி பிளிங்காகி எரியிற லைட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக நம்மளுக்கு நல்லா க்ளோவாக எரியும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு பவர் பட்டன், இந்த பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணணும். இந்த மாதிரி சிக்னல் ரிசீவ் பண்ணுறதுக்கு ஓகேயாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ டிவியோட பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். இப்போது இதை விட்டுட்டு திருப்பி அகைன் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பிளிங்க் லைட் எரியும். அப்போது இந்த பவரும் இந்த பவரும் சிங்க் ஆகிட்டு அப்படின்னு அர்த்தம். அடுத்து மைனஸ் பட்டன், மைனஸ் பட்டனுக்குள்ளே சிக்னல் வந்து இது கேக்கு, இது ஒரு டிரான்ஸ்மிட் பண்ணுது. அதே மாதிரி டிவியோட மைனஸ் இதை நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அவ்வளோதான், டபுள் பிளிங்க் ஆகிட்டு இப்போ பேர் ஆகிட்டு. இப்போ volume plus button, volume plus button அமுக்கிறோம். டிவியோட வால்யூம் ப்ளஸ் பட்டன், அந்த ரெண்டு டைம் அந்த எல்இடி க்ளோ ஆகிட்டுனா பேர் ஆகிட்டு. அடுத்து டிவி இன்புட், டிவி இன்புட்டுக்குள்ளே ரெக்வெஸ்ட் இது கொடுக்கு. நம்மளுக்கு சோர்ஸ், டிவி இன்புட் சோர்ஸ் எல்லாம் சேம் தான். இப்போது இதை ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கோம், ரெண்டு சிக்னல் கம்யூனிகேஷன் நடந்துகிட்ருக்கு. ஓகே, இந்த ரெண்டு லைட் எரிஞ்சதுன்னா பேர் ஆகிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணணும். ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணிட்டா இதில் பேரானது அப்படியே ப்ரோக்ராமிங் ஆகிரும். அதுக்கப்புறம் அந்த லைட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம டிவியை டேரெக்டாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வீட்டில் உள்ள டிவி செட்டாப் பாக்ஸுக்கு தனித்தனி ரிமோட் தேவையில்லை. செட்டாப் பாக்ஸ் ரிமோட்டை வச்சே நம்ம ஈஸியாக ஆப்ரேட் பண்ண முடியும். சப்போஸ் சோர்ஸ் தேவையில்லை, மியூட் பட்டன் தேவைன்னாலும் இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம மியூட் பட்டனை கொடுத்துக்கலாம். அதே மாதிரி என்ன ஃபங்க்ஷன் தேவையோ அதுக்குள்ளே கீயை இதுக்கு அசைன் பண்ண முடியும்.
ரொம்ப சிம்பிள் தான். ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பேர் பண்ணியாச்சு. சில ரிமோட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டிங்ஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த பட்டனை ஃபஸ்ட்டு அமுக்கிட்டு திருப்பி அடுத்து வால்யூம் மைனஸ் அமுக்கணும். டபுள் டைம் இந்த லைட்டு பிளிங்க் ஆச்சுன்னா பே பேரிங் ஆகிட்டு, அதேமாதிரி ப்ளஸ் பட்டன் அமுக்கிட்டு சில இதில் ப்ளஸ் பட்டன் அமுக்கும்போது டபுள் டைம் அடிச்சுதுன்னா, சில இதில் பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் ரெண்டும் சேம் டை டைமில் வச்சிங்கன்னா பேர் ஆகும். ரெண்டு மெத்தட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம டிவியில் ஆஃபில் இருக்குது செட்டாப் பாக்ஸ் ரிமோட்டோட டிவி கண்ட்ரோல் பவர் ஆன் பண்ண போகிறேன். ஆன் ஆகிட்டு பாருங்கள். ஓகே, ரொம்ப சிம்பிள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் வந்து நம்ம டிவி ரிமோட்டை தேடிட்டு இருக்கோம்னா செட்டாப் பாக்ஸ் ரிமோட் இருந்தாலே டிவி ரிமோட்டை ஈஸியாக ஆன் பண்ணிக்கலாம். எல்லா டிவிக்கும் செட் ஆகும். இது அசம்பிள் டிவி தான். நம்ம எல்லா வகையான டிவிக்கும் இந்த கண்ட்ரோலை வந்து டிவி கூட பேர் பண்ணி டிவியை ஆப்ரேட் பண்ண முடியும். வால்யூம் கூட்ட குறைக்க எல்லாமே பண்ண முடியும். இப்போ பார்த்திங்கன்னா இன்புட் சோர்ஸ் ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். பாருங்கள், சோர்ஸ் ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம செட்டாப் பாக்ஸோட வால்யூமை ஃபஸ்ட்டு கூட்டுறேன். இதான் வால்யூம் ப்ளஸ்ஸு. பார்த்துக்கோங்க, செட்டாப் பாக்ஸோட வால்யூம் என்ன கலரில் வருதுன்னு பாருங்கள். இப்போ டிவியோட வால்யூமை குறைக்க அது என்ன கலரில் வருதுன்னு பாருங்கள். Three two one zero. Okay, எல்லா ஃபங்க்ஷனும் ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
நான் டாக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். Okay madam. சரி.
Thank you friends.